BiggBoss 7 சீசன்களில் அதிகமாக சம்பளம் வாங்கின போட்டியாளர் யார் தெரியுமா? அதுவும் எவ்வளோ அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடியாவே வட இந்தியாவில் இருந்து தென்னிந்திய சின்னத்திரைக்கு வந்த ஒரு பெரிய நிகழ்ச்சி. 100 நாட்கள் ஆண் பெண் போட்டியாளர்கள் ஒன்றா ஒரே வீட்டில் இருந்து விளையாடுற ஒரு கேம் ஷோ. கமலஹாசன் தொகுத்து வழங்க இது வரைக்குமே 7 சீசன்களை வெற்றிகரமாக முடிச்சிருக்குது. இப்போது 8வது சீசன்களுக்காக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆவலாக வெயிட் பண்ணுறாங்க. இந்த 8வது சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமலஹாசன் வந்துட்டு விலகிட்டாரு. அடுத்ததாக யார் கமலஹாசனுக்கு பதிலாக இந்த 8வது சீசனை வந்துட்டு தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா 8வது சீசனுக்கு உண்டான போட்டியாளர் தேர்வுமே பரபரப்பாக நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் இதுவரைக்கும் கலந்துக்கிட்ட போட்டியாளர்களில் அதிக சம்பளம் வாங்கின நபர் குறித்த தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாகிட்டு வருது. ஸோ இது வரைக்குமே ஒளிபரப்பான பிக் பாஸ் 7 சீசன்களில் அதிக சம்பளம் வாங்கினது நடிகை விசித்ரா தானாம். ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 30,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டுச்சாம். ஸோ 90 நாட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மொத்தமாக 29,10,000 ரூபாய் சம்பளமாக மட்டும் வழங்கப்பட்டிருக்குதான். ஸோ பிக் பாஸ் 7 சீசன்கள்லேயே அதிக சம்பளம் பெற்ற போட்டியாளர் அப்படிங்கிற பெருமைக்கு சொந்தக்காரராக இப்போ விசித்ரா வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.